வணக்கம் நண்பர்களே, அது கிராம ஊராட்சி செயலர் பதவிக்கு வந்து நான் OTHER DISTRICT விண்ணப்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்புறம் எடிட் ஆப்ஷன் எதுவும் இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 9, சரிங்களா? இன்னைக்கு வந்து நவம்பர் 3ஆம் தேதியில இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 நாள் தான் விண்ணப்பிக்க இருக்கு. இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் படிச்சு பார்த்தவங்களுக்கு ஒரு உண்மை புரியும். அவங்க வந்து எங்கேயுமே வந்து நீங்க ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல தான் விண்ணப்பிக்கணும், சொந்த மாவட்டத்தில் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத எங்கேயுமே சொல்லலை. ஆகையால வந்து நீங்க வந்து யாரு எந்த மாவட்டத்திற்கு வேணா விண்ணப்பிக்கலாம். சென்னைக்கு மட்டும் அவங்க போஸ்டிங் கொடுக்கல, சென்னையை தவிர்த்து மீத 37 மாவட்டங்களுக்கும் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதனால வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், யாரு எந்த மாவட்டத்திற்கு வேணா விண்ணப்பிக்கலாம், ஓகேவா? ஸோ அதனால வந்து எந்த தவறும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடிட் ஆப்ஷன் கொடுக்கலையாங்க அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. உண்மைதான், அங்கே எடிட் ஆப்ஷனுங்கிற ஆப்ஷனே இங்கே இல்லை, சரிங்களா? இப்போ வந்து வேற வழியும் கிடையாது. சரிங்க, எடிட் ஆப்ஷன் இல்லை, நான் கரெக்டாக வந்து இன்னொரு அப்ளிகேஷன் போடலாமா அப்படின்னு வேற கேள்வி கேட்குறீங்க. இப்போ வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணலை அப்படின்னா டிஃபால்ட்டாகவே இந்த அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிடும். நீங்கள் பேமெண்ட் வரைக்கும் பண்ணியிருக்கேன்னா அது ஒரு அப்ளிகேஷன், இன்னொரு அப்ளிகேஷன் போட்டால் எடுத்துக்கிறா, எடுத்தா வந்து 2 கால் டிக்கெட் வரும், அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி வரும். ஸோ இந்த கேள்விக்கு நம்ம கிட்ட பதில் கிடையாது. ஸோ ரெக்ரூட்மெண்ட் செல்லுக்கு நீங்கள் கால் பண்ணி தான் கேட்குற மாதிரி இருக்கும், ஓகேவா? அந்த நோட்டிஃபிகேஷன் கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தவறு பண்ணால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் கொடுக்கல, இல்லை எடிட் ஆப்ஷன் கொடுப்பேன்னு சொல்லலை. ஸோ அதனால நீங்கள் வந்து அதாவது பெரும்பாலும் எந்த விஷயத்துல நீங்கள் தவறு பண்ணக்கூடாதுன்னா உங்கள் பேர், 10th mark sheet, date of birth, community, இந்த நாலுமே தவறு பண்ணலன்னா ஓகே தாங்க, சரிங்களா? இதுதான் இந்த ஏன்னா உங்க பேரு தான் உங்களுடைய அடையாளம், உங்க கம்யூனிட்டி வச்சு தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அப்புறம் டேட் ஆஃப் பர்த் தான் வச்சு தான் ஏஜ் லிமிட் நிர்ணயிக்க பண்றாங்க, சரிங்களா? அப்புறம் 10th mark வச்சு தான் வேலை கொடுக்குறாங்க. இதுலலாம் தவறு பண்ணலைன்னா ஓரளவு அட்ரஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆனா வந்து இந்த மேஜரா இந்த விஷயத்துல தவறு பண்ணிட்டீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ல மாட்டிப்பீங்க, ஓகேங்களா? அதனால வந்து தவறு பண்ணா என்ன பண்றதுங்கிறது அத்தாரிட்டி வந்து அவங்க தான், அவங்ககிட்ட தான் நீங்க கேட்டு வந்து பண்ணணும், சரிங்களா? அப்புறம் வந்து என்னங்க இது 10th மார்க்கை பேஸ் பண்ணி கொடுக்குறோம், நீங்க வந்து 85 மார்க்குக்கு கன்வெர்ட், அதாவது நான் 85 மார்க்குக்கு மேல எடுத்தவங்கன்னு சொல்லலை, 85%க்கு மேல எடுத்தவங்கன்னு சொல்லலை, சரிங்களா? ஒரு சில பேர் தவறுதலா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நீங்க 10th 500 வைக்கிறாங்க, 500க்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா 500க்கு நீங்க 400 மார்க் எடுத்துருக்கீங்க, எத்தனை பெர்சன்டேஜ் நீங்க என்ன கேட்டா என்ன சொல்றீங்க? 80%. 500க்கு நான் 400 மார்க் எடுத்தேன்னா அவங்களுடைய பெர்சன்டேஜ் என்னன்னா 80%, சரிங்களா? அப்போ வந்து 85%க்கு மேல எடுத்தவங்க தான் அப்படி சொல்லலை, அந்த எப்படி நம்ம வந்து 500க்கு வந்து 100 ரூபா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம் பர்சன்டேஜா, அதே போலதான் உங்களுடைய மதிப்பெண்ணை வந்து 85க்கு கன்வெர்ட் பண்ணிட்டு ரிமைனிங் பிளஸ் 15க்கு வந்து இன்றைக்கு வச்சுருவாங்க. நீங்க 300 எடுக்கலாம், 350 எடுத்துக்கலாம், 500 அதாவது 450 எடுத்துக்கலாம், அது ஒரு பிரச்சனை கிடையாது. உங்களுடைய மார்க்கை வந்து 85க்கு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? அந்த ஒரு புரிதல் இருக்கு. இப்போ வந்து அந்த கால்குலேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து உதாரணமா போட்டு பாருங்களேன். இப்போ 400 மேலே போட்டுக்கோங்க, கீழே டிவைடட் பை 500 போட்டு இன்ட்டு 100 போட்டீங்கன்னா தான், இன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 85 போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான 85க்கு எவ்வளோ மார்க்கு அப்படிங்கிறத வந்துடும். சரிங்களா? இன்ட்டு 100 போட்டீங்கன்னா 100க்கு எவ்வளோ பர்சன்டேஜ்னு வரும். அதுவே 85 போட்டீங்க அப்படின்னா 85க்கு எவ்வளோ ஒரு மார்க் வச்சிடும். இப்போ அதாவது என்னன்னா நீங்க 500க்கு 500 எடுக்கிறீங்க, ஓகேவா? அப்படின்னா வந்து அது வந்து 500க்கு 500 எடுத்தா அது 85 டிஃபால்ட்டாக 85 ஃபுல் மார்க் வரும். ப்ளஸ் வந்து இன்ட்ரிக்கு ஒரு 15, அப்போ 100 மார்க் கரெக்டாக தான். அப்போ வந்து நீங்கள் எடுத்த மார்க்கு டிவைடட் பை 500 இன்ட்டு 85ன்னு போட்டீங்கன்னா 85க்கு எவ்வளோ மார்க்குங்கிற டீட்டெயில்ஸ் வந்துடும். ப்ளஸ் வந்து உங்கள் இன்டர்வியூ மார்க் தான் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. இது எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத எல்லாரும் கேட்பீங்க. மொத மொத ஜீவோ வந்தது, அந்த ஜீவோல தான் இதை டீட்டெயில்டாக போட்டிருந்தாங்க. சரிங்களா? நம்ம வந்து தெரியாத ஒரு விஷயத்த பொது வெளியில பேச முடியாது. அந்த ஜீவோ பார்த்ததுனால தான் ஸோ உங்களுக்கு கிளாரிட்டியோட இந்த ஒரு பதிலையே என்னால் சொல்ல முடியுது. ஓகேவா? அதனால வந்து நீங்க எடுத்த மார்க்கை 85 கன்வெர்ட் பண்ணிட்டு ப்ளஸ் 15 மார்க்கை வந்து இன்டர்வியூ கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ வந்து உங்களுடைய எப்படி வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா மேக்சிமம் வந்து 10th மார்க்கை பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. நீங்க 10th mark high mark இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வேலை கிடைக்கும். லோ மார்க் இருந்துச்சுன்னா பேஸ்டாக இருந்தால் உங்க கம்யூனிட்டியில அந்த மாவட்டத்துல எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க பொறுத்து மாறுபடும். சரிங்களா? இப்ப 480 எடுத்ததுக்கு தான் வேலை அப்படின்னு சொல்ல, ஏன்னா அங்க கம்மியா அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா 450 கூட கொடுக்கலாம், இல்ல 400 கூட கிடைக்கலாம். அது வந்து சொல்ல முடியாது. இப்போ வந்து ஆதரவற்ற விதவை, முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், முன்னாள் இராணுவத்தினர் அப்படிங்கிற கோட்டாவுக்கு வந்து மார்க் கம்மியா கூட உள்ள போகலாம். சரிங்களா? இது வந்து யார், அதாவது இந்த மார்க் தான் அப்ளை பண்ணணும்னு அவங்க சொல்லவே இல்லை. சரிங்களா? அது வந்து 85க்கு கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த ஒரு புரிதல் வந்து கமெண்ட்ல ஒரு தோழர் போட்டிருந்தாங்க, அதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண விதமாக தான் நான் சொல்றேன். அதனால வந்து நீங்க வந்து நல்ல ஸ்கோர் பண்ணீங்க, 450 இருக்கு, 470 இருக்குன்னா தாராளமா பண்ணலாம். ஏன் நான் 300 எடுத்திருக்கேன் பண்ணக்கூடாதுன்னா பண்ணலாங்க. அது வந்து உங்களோட லக்கை பொறுத்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கும் ஒரு பதில சொல்லியாச்சு. சரிங்களா? வேறு மாவட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம், எடிட் ஆப்ஷனை பத்தி சொல்லியாச்சு. அப்புறம் எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது மறுபடியும் சொல்லிட்டேன். அடுத்து நீங்க என்ன தயாராகணும் அப்படின்னா நேர்முக தேர்வுக்கு தயாராகணும். சரிங்களா? ஸோ நேர்முக தேர்வுக்கு தயாராகணுக்கு நான் சிறப்பு வந்து ஸ்டடி மெட்டீரியல் நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணலாம் இருக்கேன். ஸோ கிளாஸஸும் பண்ண போறேன். சரிங்களா? ஸோ நம்மகிட்ட வந்து இணைந்து பயன் பெறலாம். கிராம ஊராட்சி இதுக்கான ஒரு தனி வாட்ஸ்அப் குரூப்பும் பண்ண போறேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஜாயின் பண்ணி இப்போ அந்த குரூப்போட பெனிஃபிட்ஸ் வந்து இனிமேல் உங்களுக்கு தெரிய வரும். அதனால வந்து நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். அதே போல் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி கிளாஸஸ் வரும். இன்டர்வியூக்கு எப்படிலாம் கேட்பாங்க கொஸ்டின்ஸ் வந்து நம்ம நோட்ஸாக கொடுத்துருவோம். அப்புறம் வந்து மார்க் இன்டர்வியூ வந்து ஆன்லைனில் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ விருப்பம் உள்ளவங்க இணைந்து பயன்பெறுங்கள். ஸோ இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சிருங்க. இது சம்மந்தமாக எனக்கு இன்னும் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல தெரிவிங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி நவம்பர் 9, மறந்துடாதீங்க. ஸோ உங்கள் நண்பர்களோ யாரோ ஹை மார்க் எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா ஒரு நல்ல ஒரு புண்ணியமாக போயிடும். ஏன்னா ஹை மார்க் பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க டென்த்தில். ஓகேங்களா? அவங்களுக்கு கூட வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தகவலை உங்கள் நண்பருக்கும் தெரிவிங்க. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.